வணக்கம். நெதர்லாந்தைச் சேர்ந்த தமிழ் எழுத்தாளர் பல நூல்களை வெளியீடு செய்து தொடர்ச்சியாக தன்னுடைய எழுத்துப்பணியை செய்து கொண்டிருக்கின்ற எழுத்தாளர் பவானி சற்குணசெல்வம் அவர்களுடைய மாற்றங்கள் காணாமல் என்ற கதையுடன் கதை சொல்லும் நேரத்துடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி. பேராசிரியர் கஜனை அழைத்து அவன் எழுதிய செயல் திட்டம் பற்றி கதைத்துக் கொண்டிருந்தார். இந்த ஆய்வை உன்னால் தன்னிச்சையாக செய்து முடிக்க இயலும் என்ற நம்பிக்கை இருந்தால் நீ அதை ஆரம்பிக்கலாம். நான் எழுதிய செயல் திட்டத்திற்கும் இதற்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கு. ஆனால் இந்த கண்டுபிடிப்பு சரி வருமானால் உனக்கு பெரிய வெற்றி. அத்துடன் புற்றுநோயால் துன்புறும் மக்களுக்கு ஒரு விடிவு வரும் என்று கூறி கஜனின் முதுகில் தட்டி கொடுத்து வாழ்த்தி அனுப்பினார். ஆம், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது என்று அந்த பேராசிரியருக்கு நன்றி கூறி விடை பெற்றான் கஜன். கஜன் இலங்கை பல்கலைக்கழகத்தில் விசேட பட்டதாரி. புலமை பரிசில் பெற்று இங்கிலாந்தில் முதுமானி பட்டம் பெற்று பின் கலாநிதி பட்ட படிப்பின் புற்றுநோய் தடுப்பு பிரிவின் ஆய்வாளராக கடமையாற்றுகின்றான். அவன் எப்பொழுதும் தொழிலில் திறமையுடனும் அர்ப்பணிப்புடனும் செயற்படுபவன். அதனால் பல்கலைக்கழகத்திலும் அவன் ஆய்வுகளை மேற்கொள்ளும் வைத்தியசாலைகளிலும் நன்மதிப்பு பெற்றவன். தெர்மோதெரப்பி பற்றிய அவனின் ஆய்வுகளை பற்றிய அறிக்கைகளை பல சர்வதேச மாநாடுகளில் சமர்ப்பித்து தொழில்துறையில் நன்றாக வளர்ந்து வந்தான். தெர்மோதெரப்பி அல்லது வெப்ப சிகிச்சையானது புற்றுநோய் சிகிச்சையில் புற்றுநோய் கலங்களை அழிக்க அல்லது அவற்றின் வளர்ச்சியை தடுக்க வெப்பத்தை பயன்படுத்துகிறது. இது மற்ற சிகிச்சை முறைகளான கதிர்வீச்சு சிகிச்சை, அதாவது ரேடியேஷன் தெரப்பி மற்றும் ஹீமோதெரப்பியுடன் இணைந்தும் பயன்படுத்தலாம். உதாரணமாக மேக்னெட் ஹைப்பர்தெர்மியா போன்ற நுட்பங்கள் காந்த துகள்களை பயன்படுத்தி கட்டிகளை வெப்பப்படுத்துகின்றன. மூன்றாம் உலக நாடுகளிலும் இந்த சிகிச்சை முறைகளை அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற முனைப்புடன் பணியாற்றிய அவன் தனது சொந்த நாட்டையும் மறக்கவில்லை. அவன் இடையிடை தொழில் விடயமாக இலங்கைக்கும் சென்று வந்தான். அதிகமாக கொழும்பில் தங்கியிருந்து தொழில் புரிவதனால் அவனின் உறவினர்கள் கஜன் வரும் நேரங்களில் கொழும்பு வந்து சந்திப்பார்கள். ஆனால் இம்முறை தான் வளர்ந்த யாழ்ப்பாணத்தில் உள்ள கிராமத்துக்கு வருகை தந்திருந்தான். வாத்தியார், யார் இது பென்ஸ்கார்ல போறது என்று பொன்னனிடம் கேட்டார்.
பொன்னர், உவன்தான் உங்களோட சின்னண்ணண்ட மகன் கஜன், தெரியாதே? சின்னல்ல ஒரு நோஞ்சா, நிமிஷத்துக்கு ஒருக்கா மூக்கையும் உறிஞ்சு உறிஞ்சு வழுக்கிற காச்சட்டையும் மேல இழுத்து இழுத்து நடந்து தேவான் அவன்தான் என்றார் ஒரு நக்கல் சிரிப்புடன். ஓ, அவன் படிப்பில வலு கெட்டிக்காரன், இப்ப வெளிநாடு போய் மேற்படிப்பு படிச்சு நல்லா இருக்கான் என்றார் வாத்தியார். ஓ, உங்க வெளிநாடு போனது எல்லாரும் தாங்கள் அது படிச்சது இது படிச்சதுண்டு புழுகி கொண்டுதான் திரியினம், உதுகளை நான் நம்ப மாட்டேன் கண்டியலோ என்றார் பொன்னர். தனது மூக்கிலே தொங்கிய மூக்கு கண்ணாடிக்கு மேலாக பார்வையை செலுத்தியவாறு ஒரு நமட்டு சிரிப்பு சிரிப்புடன், இல்லை இல்லை, இவன் நல்லாய் படித்தவன், இங்கேயும் நல்லாத்தான் படித்தவன். சின்னன்ல என்னட்ட படிக்க வகுப்பில் அவன் கெட்டிக்காரன் தான், நல்ல அருமையான பிள்ளையும் கூட என்று வாத்தியார் நிதானமாக கூறினார். ஓ, சும்மா விடுங்கோ, இவன் சின்னன் முந்தி எங்களுக்கு எடுபிடி வேலையில் செய்தவன் தான். இப்ப அவையல் எல்லாம் வேற கணக்கு, இனி பின்ன அவையலை கையில பிடிக்க முடியுமே என்று கூறியவாறு சால்வையை தூக்கி தோளில் போட்டார் பொன்னர். ஓம், காலங்கள் மாறிக்கொண்டு போய்க்க கிடைக்கிற வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி முன்னேறத்தானே வேணும். அவன் இப்போ ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தில் புற்றுநோய் ஆராய்ச்சி பிரிவில் வேலை செய்கிறான் என்று கேள்விப்பட்டேக்க எங்களுடைய கிராமத்துக்கு பெருமை தானே. அவனுடைய கல்வி ஒரு கொடிய நோயிலே இருந்து மக்களை காப்பாற்ற உதவுது என்றால் இவ்வளவு பெரிய விஷயம் என்று கூறியபடி கதிரியை இழுத்து மாமர நிழலில் விட்டார் வாத்தியார். உது யார் படலை திறந்துடக்குது என்றார் பொன்னர் நெற்றியில் கைகளை வைத்து உற்று பார்த்தபடி. வாத்தியார், ஆ கஜனே, வா வா, உனக்கு ஆயுசு 100, இப்பத்தான் உன்னை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறான் என்று ஆரவாரப்பட்டார். ஆ அப்படியே, நான் உங்களை ஒரு கால் சந்திச்சுட்டு போகலாம் என்று உங்களை வீட்டை போனான். உங்களுடைய மகள் தான் சொன்னவா நீங்கள் இங்கே நிற்கிறீர்கள் என்று, அத்தான் என்று சொல்லி முடியுமுன். பொன்னர், ஓ அப்ப நீ என்ன பார்க்க வரல என்ன என்று அப்பர் எங்களே அண்டிச்சி விச்ச மனுஷன் தானே என்று தொடங்கினார். அதை இடைமறித்த வாத்தியார், அது சரி, நீ என்ன விஷயமா இங்க வந்த நீ கஜன் என்று மிக அக்கறையுடன் கேட்டார். நான் சார் புற்றுநோய் ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறேன், அது பற்றி மாநாட்டில் எங்களுடைய புதிய சிகிச்சை முறை பற்றி பேச வந்தனா. அதுதானே ஏதோ ஹேமோதெரப்பி என்னினம்? இல்லை சார், அது பழைய முறை, இப்போ வேறு புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்துட்டுது. புற்றுநோயை நாங்கள் இப்போ விரிவாக குணப்படுத்தலாம். ஆ, அது என்னண்டு கஜன்? இப்போ வந்த புது கண்டுபிடிப்பு என்னென்றால் தெர்மோதெரப்பி. தெர்மோதெரப்பி புற்றுநோய் கலங்களின் புரதங்கள் மற்றும் கட்டமைப்புகளை சேதப்படுத்துவதுடன் அதன் மூலம் அவற்றை கொல்லும். ஹீமோதெரப்பியுடன் இணைந்த வெப்ப சிகிச்சையானது மருந்துகளின் செயல்திறனை மேம்படுத்தலாம். குறிப்பாக ஹீமோதெரப்பியுடன் இணைந்து செயல்படும் போது இது நடைபெறலாம். ஆ, பிறகு என்ன கெட்டிக்காரன், உனக்கு கணக்க புது விடயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை சார், கதிர்வீச்சு சிகிச்சை புற்றுநோய் கலங்களை அழிப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. வெப்ப சிகிச்சையானது கதிர்வீச்சு சிகிச்சையின் செயல்திறனை அதிகரிக்க உதவும். சில சந்தர்ப்பங்களில் வெப்ப சிகிச்சை நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி புற்றுநோய் கலங்களுக்கு எதிராக போராட உதவும். இதெல்லாம் எங்களுக்கு புதிய விஷயம் கஜன். உன்னை என்ற மாணவர் என்று சொல்லவே பெருமையாயிருக்கு என்று கூறி வாத்தியார் கஜனை ஆரத் தழுவினார். உந்த வெளிநாட்டு விஞ்ஞானங்கள் எல்லாம் இங்க சரி வரும் என்று நினைக்கிறியே, உத இங்க ஆஸ்பத்திரியில செய்யறதென்றால் எவ்வளவு காசு வேணும் என்று யோசிச்சனியே என்றார் பொன்னர் முகத்தை சுளித்தபடி. நாங்கள் என்ன செய்ய போறோம் என்றால் புற்றுநோய்க்கு விசேடமாயிருக்கிற ஆஸ்பத்திரியில இதை அறிமுகப்படுத்த போறோம் என்றான் கஜன். உனக்கு கொஞ்சம் என்றாலும் மூளை இருக்கு, ஆனால் உண்ட கொப்பர் பாவம் நல்ல பிள்ளை, ஆனால் சரியான மொக்கு. ஒரு கால் இப்படித்தான் மிளகா கண்டுக்கு உரம் போட்டுட்டு வா என்று சொல்லி உரத்தை கொடுத்து விட அந்த படியாத மொக்கு என்ன செய்யுது தெரியுமே? எல்லா கண்டுகளுக்கும் உரத்தை அள்ளி போட்டுட்டு வந்துட்டுது. கண்டுகள் எல்லாம் பட்டு போச்சு. எனக்கு வந்த கோபத்துக்கு ஒரு வேப்பந்தடி தான் ஆப்பிட்டுது. ஆத்திரம் தீர வெளு வெளுவண்டு வெளுத்ததில் 10 நாள் படுத்த படுக்கை ஆள். அது அந்த காலம். இப்ப காலம் மாறி போச்சு. கஜனுக்கு 10 வயதாக இருக்கும்போது அவனுடைய அப்பா நோயுற்று இருந்ததும் தாயார் அவரை படுக்கையில் வைத்து ஒத்தடம் கொடுத்ததும் அவனுக்கு ஞாபகம் வந்தது. நெஞ்சு சுருக்கென்றது. சிறு வயதிலிருந்தே அடக்குமுறைகளால் பாதிக்கப்பட்டு பல தடவைகள் காயப்பட்டவன். வெளிநாட்டு வாழ்க்கையில் அந்த காயங்கள் எல்லாம் மாறி வடுக்களாகி இருந்தன. இன்று மீண்டும் அந்த வடுக்களில் வேல் பாய்ச்சப்பட்டது. அப்பா எங்களுக்கு ஆமிக்காரன் அடித்தவன் என்று கூறி மழுப்பி போட்டார். உண்மை அவனுக்கு இன்றுதான் தெரிய வந்தது. மனம் கொதித்தது. அப்பா எங்களை வளர்த்து படிப்பிக்க இவ்வளவு பாடுபட்டிருக்கிறார் என்பதை நினைத்து மனம் நொந்தான். இளமை காலங்களில் மனம் கொதித்தெழுந்து அடக்குமுறைக்கு எதிராக போராட நினைத்த காலங்களில் தந்தை கூறிய வார்த்தைகள் இன்னும் அவன் காதுகளில் ஒலித்த வண்ணம். அவையவை செய்த பழிபாவங்களையே அவையே பிறகு அனுபவிப்பினம் தம்பி. கடவுள் விரும்பினால் அவைகளை தண்டிக்கட்டும். நீ அவையை தண்டிக்க என்று போய் வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்ளாதே. கஜன் ஏழை குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் நற்பண்புகளுடனும் வளர்க்கப்பட்டவன். அவன் வாழ்க்கையில் வஞ்சகர்களால் பல தடவைகள் வஞ்சிக்கப்பட்டவன்.
அப்படியான ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் அவன் தனது முன்னேற்றத்தின் படிக்கட்டுகளாக்கியவன். புலமை பரிசில் பெற்று வெளிநாடு சென்று கலைமானி முதிமானி பட்டங்களை பெற்று பின் கலாநிதி பட்டத்தையும் பெற்று கல்வியால் உயர்ந்தவன். தனது முன்னேற்ற பாதையில் பல நல்ல மனிதர்களையும் மகான்களையும் சந்தித்தவன். சமத்துவமான மனித உரிமைகளை பேணும் ஒரு நாட்டில் 20 ஆண்டுகள் கல்வி கற்று உயர் பதவியை அடைந்தவன். தனது நாட்டிற்கும் தான் கற்ற விடயங்களை பற்றி சொல்லிக் கொடுப்பதற்காக சொந்த நாட்டிற்கு வந்தவன். சொந்த நாடு இன்னும் சாக்கடையாகவே இருப்பதைக் கண்டு மனம் வருந்தினான். கடந்த 20 வருட காலத்தில் பல நாடுகளுக்கு பயணம் செய்தவன். எல்லா நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் முன்னேறியுள்ளதை அவதானித்தவன். ஏன் நமது நாடு மட்டும் இப்படியே மாற்றங்கள் காணாமல் இருக்கிறது? சமத்துவம், தார்மீகம், மனித உரிமை பேணல் போன்ற விடயங்களுக்கு ஏன் இங்கு மட்டும் பேசப்படுவதில்லை? அடக்குமுறை கொள்கைகள், சாதியம், சீதனம், கொலை, கொள்ளை, அரசியல் ரீதியான பழிவாங்கல்கள், தற்கொலை எல்லாமே இங்கே அதிகரித்த வண்ணம்தானே இருக்கிறது. மாற்றங்களை காண ஏன் இந்த சமூகம் மறுக்கிறது என பல கேள்விக்குறிகளை தனக்குள் தானே எழுப்பினான். இப்படியான பெற்றோர் தமது பிள்ளைகளுக்கும் இதைத்தானே கற்றுக் கொடுத்திருப்பார்கள். வாழையடி வாழையாக இது தொடராமல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதற்கு நான் என்னாலான பணிகளை ஆரம்பிக்க வேண்டும் என திட சங்கல்பம் பூண்டான். கஜனுக்கு அங்கு இருக்கவே பிடிக்கவில்லை. பொன்னரை அவனுக்கு சிறு வயதிலிருந்தே பிடிக்காது. நான் பிறகு உங்களோட வீட்டு வாரன் சார் என்று வாத்தியாரிடமிருந்து விடைபெற்றான். அவனின் பென்ஸ்கார் உருமலுடன் புறப்பட்டது. கண்ணீர் கண்களை நிரப்பி பாதையை மங்கலாக்கியது. இப்படிப்பட்ட மனிதர்கள் மீது இருந்த வெறுப்பால் தான் அவன் இவ்வளவு காலமும் ஊருக்கு வராமல் இருந்தான். வீடு சென்றவன் முதல் வேலையாக பூக்குடையை எடுத்து முற்றத்தில் நின்ற செம்பரத்தை நித்திய கல்யாணி பொன்னாச்சி மரங்களிலிருந்து மலர்களை பறித்தான். தந்தையின் நிழல் படத்தில் அவ்வளவு மலர்களையும் கொட்டி கதறி அழுதான். நன்றி.